தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் மானிடர்களுக்கும் மிகுந்த தொல்லை அளித்து வந்தான் முரண் எனும் அசுரன். இதனால் அவனை அழித்து தங்களை காக்குமாறு ஈசனை துதித்தனர். அவர்களை மகாவிஷ்ணுவை சரணமடைய கூறினார் சிவபெருமான். அதன்படி அனைவரும் மகாவிஷ்ணுவை சரணடைந்தனர். அவர்களை காக்க எண்ணிய மகாவிஷ்ணு அந்த அசுரனோடு போர் புரியத் தொடங்கினார். போர் பல ஆண்டுகள் கடுமையாக நீடித்தது. அசுரன் திருந்துவதற்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுப்பதற்காக அவர் மிகவும் களைப்படைந்தவராய் பத்ரிகா ஆசிரமத்தில் உள்ள ஒரு குகையில் படுத்து ஓய்வெடுத்தார். அந்த நேரத்தை தனக்கு சாதகமாக்கி கொண்டு முரண் பகவானை கொல்ல துணிந்தபோது அவருடைய திவ்ய சரீரத்திலிருந்து அவருடைய சக்தி ஒரு பெண் வடிவில் வெளிப்பட்டது. இவளை அசுரன் நெருங்கிய வேளையில் அவளிடமிருந்து வெளிப்பட்ட ஓங்காரமே அசுரனை எரித்து